அகநானூறு பாடல். பாலை தலைவன் வினைவயிற் பிரிதல் திணை: பாலை. துறை: செலவு விலக்கல். பாடியவர்: மதுரைப் புல்லங்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன். வினைவயிற் பிரிதல் யாவது? கவணர் சிறு வடியா பித்தை வன்கண் ஆடவர் அடி அமை பகழி ஆர வங்கி வம்பலர்ச் செகுத்த அஞ்சுவரு கவலை படுமுடை நசைஇய வாழ்க்கை செஞ் செவி எருவைச் சேவல் ஈண்டுகிளைப் பயிரும் வெருவரு கானம் நீந்தி பொருள் புரிந்து இறப்பை எண்ணினர் என்பது சிறப்பக் கேட்டனள் கொல்லோ தானே. தோள் தழும்பு சுரும்பு உண ஒலிவரும் இரும் பல் கூந்தல் அம்மா மேனி ஐ இழை குறுமகள் சுணங்கு சூழ் அகத்து அணங்கு என உறுத் நல்வரல் இளமுலை நனைய பல் இதழ் உண்கண் பரந்தன பனி. வினைவயிற் பிரிதல் என்பது என்னவென்றால், வளைந்த சுருள்முடியும் காயாத பித்தமும் வீரமும் கொண்ட ஆண்கள் அடியிலே அம்பறாத்தூணியை உடைய அம்புகளை எடுத்து புதியவர்களைக் கொன்று அச்சம் தரும் துன்பங்கள் நிறைந்த பிணத்தின் நாற்றத்தை விரும்பும் வாழ்க்கை கொண்ட சிவந்த காதுகளை உடைய கழுகுகளின் சேவல் இனங்கள் கூடி ஒலிக்கும் பயங்கரமான காடுகளைக் கடந்து பொருள் தேடிச் செல்ல எண்ணுவது. தோள்கள் துவள வண்டுகள் மொய்க்கும் கரிய கூந்தலையும் அழகிய மாநிற மேனியையும் சிறந்த அணிகலன்களையும் உடைய இளம் பெண், தேமல் சூழ்ந்த மார்பகத்தில் அணங்கு போன்ற அழகிய இளமையான முலைகள் நனைய பல இதழ்களை உடைய மைதீட்டிய கண்களில் கண்ணீர் பெருகக் கேட்டிருப்பாளோ? அதாவது, தலைவன் பொருள் தேடிப் பிரியப் போகிறான் என்ற செய்தியை அறிந்த அவள் வருந்துகிறாள். வினைவயிற் பிரிதல் என்பது பொருள் தேடி செல்லும் தலைவனின் பிரிவை குறிக்கிறது. சுருண்ட தலைமுடியும் அழகிய மேனியும் அணிகலன்களும் அணிந்த தலைவி, பொருள் தேடிச் செல்லும் தலைவனின் எண்ணத்தைக் கேட்டு வருந்துகிறாள். அச்சம் தரும் காடுகளை கடந்து செல்லும் தலைவன் பொருள் ஈட்டும் எண்ணத்தில் இருக்கிறான். இதனால் தலைவியின் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது, அவளது உடல் வாடுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.